டெல்லி பயணம் குறித்து சார், ஏன்னா அந்த கூட்டணி விஷயமா போய் பேசிட்டு வந்துறீங்க, எப்படி இருக்கு சூழ்நிலை?
அகில இந்திய congress கமிட்டி தலைமை கூட்டணி பற்றி முடிவு செய்யும். அவர்கள் என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு congress கமிட்டி தேர்தல் பணியை தொடங்கும். நாளை screening committee chairman deo Singh மற்றும் உறுப்பினர்கள் காலை வருகிறார்கள். நம் மாலை மூன்று மணிக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது தேர்தல் விஷயமாக. நாளை மறுநாள் செயற்குழு கூட்டம் வைத்திருக்கிறோம். புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைவர்களுக்கு தமிழ்நாடு congress கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் பொறுப்பேற்று மீண்டும் ஒரு உச்சத்தில் எட்ட வேண்டும். ஏற்கனவே சிறப்பாக பணியாற்றிய எங்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கு மாநில அளவில் புதிய பொறுப்புகள் வழங்குவதற்கு பட்டியல் தயார் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், அதே போல கூட்டணி ஆட்சி தொகுதி பங்கீடு குறித்து சமூக வலைதளங்கள்ல யாரும் பேசக்கூடாதுன்னு கூறியிருந்த நிலையில மாணிக் தாகூர் மீண்டும் ஒரு ட்விட்டை வந்து போட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அது அகில இந்திய தலைமை பார்த்துக்கொள்ளும்.
இல்ல அவர் மீது ஏதாவது நடவடிக்கை?
அகில இந்திய தலைமை பார்த்துக்கொள்ளும். ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அகில இந்திய தலைமை எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு இருக்கிறது. இனிமேல் தேர்தல் சம்பந்தமாக எங்களுடைய அகில இந்திய தலைமை அதை பார்க்கும். ஓகே, thank you.
சார், அதே மாதிரி சார், இல்லை சார், ராகுல் காந்தி, சோனியா காந்தி யாராவது தமிழ்நாடு மீண்டும் வருகைக்கு இருக்கா இந்த மாதிரி தேர்தல் நெருங்கும் சமயத்தில்? ஏன்னா தொடர்ச்சியாக மோடி, அமித்ஷா அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க
இல்லை வராங்க. அந்த திட்டமிடல் தான் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் செஞ்சிட்ருக்கோம். தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அம்மையார், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அனைவரும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை இன்னும் ஓரிரு தினங்களில் தயார் செய்து புதுடெல்லிக்கு அனுப்ப இருக்கிறோம்.
சார். அதே போல நேற்றைக்கு வந்து அதிமுகவோட முதல் தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும், அதே மாதிரி ஆண்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு ஸ்கூட்டி வழங்க மானியம், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறீங்க
அவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அறிக்கை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கை அதையே முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஏற்கனவே ஸ்கூட்டி ஸ்கூட்டர் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த திட்டம் என்ன ஆனது? அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது ஒன்று நிறைவேற்றியிருக்கிறார்களா? நூற்றி பத்து விதியின் கீழ் சட்டப்பேரவையில் அறிவித்ததை முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறார்களா? அதெல்லாம் வந்து ஒரு காப்பி அடித்து திராவிட முன்னேற்ற கழகம், congress பேரியக்கம் தெலுங்கானாவில், கர்நாடகாவில் நாங்கள் என்ன தேர்தல் அறிக்கையை கொடுத்தோமோ அதையெல்லாம் காப்பி அடித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். அது சாத்தியமா என்பதை பார்க்க வேண்டும். சாத்தியமில்லாதை சொல்லுவார். ஆனால் நிதி ஆளுமை, மக்கள் மீது அதீத நம்பிக்கை, அர்ப்பணிப்பு உள்ளவர்களுக்குத்தான் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியும். ஆகவே அதிமுக கொடுக்கின்ற வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளில் எனக்கு தெரிஞ்சு எண்பத்தைந்து விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றியிருக்கிறார்.
சார்? மீண்டும் வந்து விஜய் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகிறதுக்காக இன்னைக்கு டெல்லி போயிருக்காரு. சென்ற முறை பார்த்தீங்கன்னா காலை போன விஜய் வந்து இன்னைக்கு பிஃபோராகவே ஒன் டே பிஃபோரே போயிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தெரியல, அது அவங்களுக்குள்ளே ரகசியம், அவர்களுக்கு தான் தெரியும். வாழ்த்துக்கள்.
ஓகே.